தமிழம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மைசூர் மகாராஜா மகிஷாசூரன் அப்படின்னு சொல்லப்படுறவர் வந்து தமிழ் மன்னர். அவரை வந்து வீழ்த்தினா தான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சேர சோழ பாண்டியர்களையும் வீழ்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு யுக்தியில் யு இந்தியாவுக்கு வந்த ஒரு யூதன் இந்த பரசுராமன் ஒரு திட்டத்தை தீட்டுறான். அவன் தீட்டின திட்டம் என்ன அப்படின்னா, அது ரொம்ப கேவலமான ஒரு திட்டம். தன்னுடைய மனைவியாக இருக்கக்கூடிய துர்க்கையை மகிஷாசூரனுக்கு கூட்டி கொடுத்து அது மூலமாக மகிஷாசூரனை வீழ்த்துறதுக்கு ஒரு வேலை பார்க்குறான். த துர்க்கையும் வந்து மகிஷாசுரன் கூட சேர்ந்து இருந்து ஒன்பது தே இரவுகள் தேனிலவு கண்டு ஒன்பதாவது இரவுல வந்து மகிஷாசுரனுடைய ஆண்குறிய அறுத்து அவனை கொலை செய்கிறாள். அதன் பின்பாகத்தான் அவளுக்கு அந்த துர்க்கை, அதாவது துரோகத்தின் வழியாக துர்க்கை அப்படிங்கிற அந்த பேரே வந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள்லாம் உண்டு. இதைத்தான் ஐயா tamil sinthanaiyalar peravai ஐயா பா பாண்டியன் அவர்கள் சொல்கிறார். யூதர்கள் வந்து பரசுராமனை தன்னுடைய சிவனாக பார்க்குறாங்க. நம்மளுடைய சிவன் வேற, தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்ம தமிழ் மக்கள் வழிபடக்கூடிய சிவன் வேற, லிங்க வடிவில் நாம் வழிபடுறோம். ஆனால் யூதர்கள் அவர்களுடைய வம்சாவளியாக இருக்கக்கூடிய அந்த பரசுராமன், அவன் வந்து ஒரு யூதன். அந்த பரசுராமனை யூ யூதர்கள் வந்து சிவனாக பார்க்குறாங்க. அதே சமயத்தில் பரசுராமனுடைய மனைவி ஒரு யூத பெண். அவள் வந்து ரொம்ப வெள்ளையாக இருக்கிறா. யூத பெண்கள் வந்து அந்த ச அந்த காலத்தில் வந்து அந்த பனிப்பொழியிலிருந்து வந்தவங்கிறனால அவங்க ரொம்ப வந்து வெண்மையாக இருந்தாங்க. அந்த வெள்ளத்தோலில் மயங்கி தான் மகிஷாசுரனும் இந்த மாதிரியான அவருடைய பலவீனத்தினால வீழ்த்தப்பட்டார். எதுக்காக இந்த செய்திகள்லாம் இப்போ நம்ம பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நயன்தாரா வந்து வாழும் துர்க்கையாக இருக்கிறாங்க. சினிமா துறையில் ஒவ்வொரு வரலாற்று நிகழ்வுகளையும் இந்த யூதர்கள் வந்து திரும்ப திரும்ப அதை வந்து தக்க வைக்கிறாங்க. சினிமாவை வந்து ஒரு ஓலைச்சுவடியாக அவங்க பயன்படுத்துகிறாங்க. அது மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இந்த இலுமினாட்டி பற்றி ஆராய்ச்சி செய்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட சூழலில் இந்த சினிமா படங்களில் நயன்தாரா துர்க்கை வேடமணிந்து துர்க்கையை குறிக்கிற விதமாகவே எல்லா படத்துலையும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நயன்தாராவுக்கு வந்து அவரோட பேரை மாற்றி நயன் தாரா அப்படிங்கிற பேரே வச்சாங்க. நயன் அப்படின்னாலே என்னது? ஒன்பது இரவுகளை குறிக்குது, ஒன்பதாம் நம்பரை குறிக்குது, துர்க்கையின் நம்பரை குறிக்குது. அதனால தான் நயன்தாராங்கிற பேரும் அவங்களுக்கு கொடுக்கப்படுது. நயன்தாரா வந்து சந்திரமுகி படத்தில் அவங்களுக்கு துர்கா அப்படிங்கிற ஒரு பேரை சூட்டுறாங்க. தர்பார் படத்தில் லில்லி, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா துர்க்கைக்கான ஒரு மலராக தான் பார்க்கப்படுது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெற்றிக்கண் படத்துலையும் நயன்தாராவுக்கு துர்கா அப்படிங்கிற ஒரு பேர் தான் கொடுக்கப்படுது. தொடர்ந்து வந்து நயன்தாரா துர்கா தான், அதாவது துர்க்கையினுடைய ஒரு அவதாரமாக சினிமா படங்களில் நடிக்க வைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார் யூதர்கள்னால அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. மேலும் ஒரு ஆதாரமாக நயன்தாரா தன்னுடைய திருமணத்தன்று உடுத்தி இருந்த ஆடையின் நிறமே சிகப்பு, அது துர்க்கையினுடைய நிறம். அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேலும் இதை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு தகவலாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே நயன்தாராவுடைய கணவர் பேர் விக்னேஷ் சிவன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பரசுராமனை யூதர்கள் தங்களுடைய சிவனாக பார்க்கிறார்கள் அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது விக்னேஷ் சிவன் என்று த நயன்தாராவினுடைய கணவரின் பெயரிலேயே அந்த சிவன் என்கிற பெயர் இருக்கிறது. அந்த சிவன்கிறது யூதர்களுடைய சிவனான பரசுராமனைத்தான் குறிக்கிறது. இது எல்லாத்துக்கும் மேலே நம்ம சொல்ல வரக்கூடிய மிக முக்கியமான விஷயம், நயன்தாரா வந்து இப்போ நயன் ஸ்கின் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறாங்க. அது மூலமாக நிறைய மேக்கப் ஐட்டம்ஸ், அதே மாதிரி பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பேடு இதெல்லாம் வந்து விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பேடு வந்து பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலங்களில் பெண்கள் பயன் பயன்படுத்தக்கூடிய ஒரு பேடு, அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெமி நயன் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் துர்க்கையை குறிக்கிற மாதிரி அந்த ஒன்பதாம் நம்பரை குறிக்கிற மாதிரியே தான் அவங்க வந்து பெயர் வச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது துர்க்கை மகிஷாசுரன் கூட ஒம்பது நாள் வந்து தேனிலவு கண்டு அவர் மகிஷாசுரனுடைய ஆண்குறியை அறுத்து கொலை செய்யும் போது மகிஷாசுரனுடைய அந்த அரசரனுடைய பாதுகாப்பு படை வீரர்கள் சும்மாவா இருந்திருப்பாங்க? அரசரையா நீ கொன்ன அப்படிங்கிற கோவத்தில் அந்த துர்க்கையினுடைய பிறப்புறுப்பை பல துண்டுகளாக வெட்டிட்டாங்களாம். அதுலேயே மிகப்பெரிய அளவில் கொடூர தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அப்படி அந்த பிறப்புறுப்பு எப்படி துர்க்கைக்கு வந்து தொடர்புபடுத்தப்படுதோ, துர்க்கையினுடைய மரணத்தோடும் துர்க்கையினுடைய பிறப்புறுப்பில் அவர் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாருங்கிறது எப்படி தொடர்பு படுத்தப்படுதோ, அது சம்பந்தப்பட்ட அந்த பெண்களுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த இடத்துல பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளை நயன்தாரா தயார் பண்ணுறதுங்கிறது வந்து எல்லாம் வந்து நம்ம எத்தேச்சையானதாக பார்க்க முடியாது. மீண்டும் மீண்டும் வரலாற்று தகவல்களை இவங்க வந்து உள்ளே பொதிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இதெல்லாம் காட்டுது. ஆனால் இந்த காலத்தில் வந்து நிறைய புற்றுநோய்கள் வருது, எல்லா இடங்கள்லையும் வருது, பிறப்புறுப்புகளில் புற்றுநோய் வருது, பெண்கள் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. நயன்தாரா தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்டில் வேறு ஏதாவது ஆபத்தான விஷயங்கள் இருக்குமோ அப்படிங்கிறதான ஒரு அச்சமும் இருக்கிறது. அதையும் நாம் உற்று கவனிக்க வேண்டும். அதே சமயத்தில் நயன்தாராவோட உண்மையான பேர் என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டயானா மரியம் குரியன் அப்படிங்கிற பேர். இந்த பேர்லேயே வந்து பாருங்க, குரியன் அப்படின்னா என்னது? குறியை அறுப்பவள். குறினா என்னது? ஆண் குறியத்தான் அது வந்து மறைமுகமாக குறிக்கிறது. ஆண் குறியை அறுத்தவள் என்ற அடிப்படையில் துர்க்கை தான் நயன்தாரா என்று மீண்டும் அவருடைய இயற்பெயரே அதை தான் காட்டுகிறது. ஆனால் அதில் வந்து டயானா அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்கிறத பார்க்கும்போது அப்போ நம்மளுக்கு டயானானால யார் ஞாபகத்துக்கு வரும்? மேற்கத்திய நாடுகளின் இளவரசியாக இருக்கக்கூடிய எலிசபெத் ராணியருடைய மருமகளாக இருக்கக்கூடிய டயானாவை தான் நம்ம ஞாபகப்படுத்தி பார்ப்போம். அப்போ அந்த டயானா எப்படி நயன்தாரா வந்து இங்கே துர்க்கையை ஆக்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி மேற்கத்திய நாடுகளில் டயானா வந்து துர்க்கையாக இருந்திருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணமும் நமக்கு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக ஆராய்ச்சியை மேற்கொண்டு பார்க்கும்போது நமக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியது டயானாவுடனுடைய அந்த சிகை அலங்காரம். அது பார்ப்பதற்கு ஒரு சிங்கத்தினுடைய சிகை அலங்காரத்தை போல இருக்கிறது. டயானா என்றாலே அந்த சிகை அலங்காரம் தான் மிகப்பெரிய அளவிலே பேசும் பொருளாக த அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது டயானா கண்டிப்பாக ஒரு துர்க்கையாகத்தான் அவர் போற்றி செய்யப்பட்டிருக்கிறார். அதற்காகவே அவருக்கு வந்து சிகை அலங்காரம் அப்படியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அது சிங்கத்தை போன்ற ஒரு சிகை அலங்காரம். சிங்கம் என்பது யூதர்களினுடைய சின்னம், துர்க்கையினுடைய வாகனமே சிங்கம்தான் என்பதையெல்லாம் நாம் அடிப்படையாக வைத்து பார்க்கும்போது இது தெல்ல தெளிவாக நமக்கு மேலும் உறுதிப்படுத்துகிற விதமாக இருக்கிறது. ஆனாலும் கூட நாம் வந்து டயானானுடைய தந்தை யார் என்பதை வந்து பார்த்தோம். பார்க்கும்போது டயானானுடைய தந்தை வந்து ஒரு யூதர் என்பது வந்து தெரிய வருகிறது. மேலும் இது ஒரு ஆதாரமாக இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி ந நயன்தாராவுக்கு வந்து இரண்டு குழந்தைகள் பெற்றிருந்தன. இரண்டுமே ஆண் குழந்தை. உயிர் உலக் என்று பெயர்களை வித்தியாசமாக ஒரு பெயரை நயன்தாரா வைத்திருக்கிறார். ஒருவன் உயிராம், இன்னொருவன் உலகமாம். இது இப்படியெல்லாம் யாராவது பேர் வைப்பார்களா? இப்போ டயானானுடைய பிள்ளைகளின் பேர் என்ன என்று பார்த்தால் வில்லியம் ஹாரி என்று பெயர் வைத்திருக்கிறார். நாம் இது வந்து வரலாற்றில் எப்படி இவர்கள் தக்க வைக்கிறாங்கிறதுக்கான ஒரு ஆதாரமாக தான் இதை நாம் பார்க்கணும். இப்போ வந்து நயன்தாராவை வந்து நம்ம பார்த்தோம்னா அவங்க வந்து துர்க்கையா மட்டும் இல்லை, சீதையாவும் நடிக்க வைக்கப்பட்டிருக்கிறார். சீதையா வந்து சில திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. சீதையாவும் நயன்தாராவை வந்து பார்க்குறாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சீதைக்கு ரெண்டு பிள்ளைங்க லவன் குஷன் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நயன்தாராவுக்கு ரெண்டு பிள்ளைங்க ரெண்டு ஆண் குழந்தைகளை கொடுக்கணுங்கிறதுக்காகவே நயன்தாராவை செயற்கை கருத்தரிப்பு மூலமாக இரண்டு ஆண் குழந்தைகளை பெற்றுக்கொள்ள அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார் யூதர்களால். இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது யூதர்கள் எப்படி வரலாற்றை மீண்டும் மீண்டும் படைக்கிறார்கள் என்று நமக்கு வந்து தெரிகிறது. அதனால தான் கூட மேற்கத்திய நாடுகளின் துர்க்கையாக இருக்கக்கூடிய டயானாவுக்கு கூட இரண்டு ஆண் குழந்தைகள் இருக்கின்றன. ஒன்று வில்லியம், மற்றொன்று ஹாரி. லவன் குஷனை போல் வில்லியம் ஹாரி, வில்லியம் ஹாரியை போல உயிர் உலக் என்று நமக்கு தெல்ல தெளிவாக தெரிகிறது. இந்த டயானாவுக்கு எப்படி இரண்டு ஆண் குழந்தைகளோ அதே போல் நயன்தாராவுக்கு ரெண்டு ஆண் குழந்தைகள், சீதைக்கு இரண்டு ஆண் குழந்தைகள், இதெல்லாம் வந்து நம்ம யதார்த்தமான ஒன்றாக நிச்சயமாக பார்க்க முடியாது. இது வந்து திட்டமிட்டு யூதர்களுடைய திட்டமிடலால் உருவாக்கப்பட்ட ஒன்றாகத்தான் நாம் பார்க்க வேண்டும்.